Hello friends, Saudi அரேபியாவில் வேலை செய்கிற வெளிநாட்டவர்களாக இருந்தாலும் சரி, இல்லை சவுதி அரேபியாவுக்கு புதுசாக வேலை தேடுறீங்கன்னா சவுதி அரசாங்கம் ஒரு மகிழ்ச்சியான செய்தியை கொண்டு வந்திருக்காங்க. சவுதி அரசாங்கம் லேபர் லால என்ன மாதிரி அப்டேட் கொண்டு வந்திருக்காங்கன்னா, நீங்கள் பார்ட் டைமாக வேலை செஞ்சுக்கலாம், அதாவது உங்களோட ஸ்பான்சரை நீங்கள் சேஞ்ச் பண்ணாமலேயே புதிய எம்ப்ளாயரோட வேலை செஞ்சுக்கலாம்னு சொல்லியிருக்காங்க. இந்த அப்டேட்னால நீங்கள் சைடு இன்கமாகவும் சம்பாதிக்கலாம். இதுக்கு யார் யாரெல்லாம் எலிஜிபிள், எப்படி அப்ளை பண்ணுறது, இதுக்கான ரூல்ஸ் அண்ட் ரெகுலேஷன் என்ன, இதில் சவுதி அரசாங்கம் கொடுத்துருக்க எச்சரிக்கை என்ன, இதில் வெளிநாட்டவர் நாம் என்ன கவனிக்கணும், இதை பற்றி தான் இந்த வீடியோவில் டீட்டெயிலாக பார்க்க போகிறோம். நம்ம சேனலுக்கு ஃபஸ்ட் டைம் வரீங்க அப்படின்னா சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க. அஜீர் சிஸ்டம் சவுதி கவர்மெண்ட் புதுசாக கொண்டு வந்திருக்க ஒரு சிஸ்டம் தான் இந்த அஜீர். இது டிஜிட்டலாக வெளிநாட்டவராக இருந்தாலும் சரி, சவுதி சிட்டிசனாக இருந்தாலும் சரி, அவங்களுக்குலாம் ஒர்க் பெர்மிட் கொடுப்பாங்க. Temporary job, part time job இதெல்லாம் லீகலாக மேனேஜ் பண்ணுறதே அஜீர் சிஸ்டம் தான். இந்த சிஸ்டம் மூலம் நீங்கள் ஒரு நிறுவனத்தில் வேலை பார்த்துக்கிட்டு இருந்தே இன்னொரு நிறுவனத்துக்கு டெம்பரரியாக வேலை செய்ய முடியும். அதற்கான எம்ப்ளாயரை லீகலாக உங்களால் கனெக்ட் பண்ண முடியும். இதனால் இகாமா வயலேஷன் எதுவுமே ஏற்படாது. உதாரணமாக ஒரு வெளிநாட்டவர் டிரைவராக ஒரே கம்பெனியில் ஃபுல் டைமாக வேலை பார்க்குறாரு. அவர் வீக்கெண்டில் வேற ஒரு கம்பெனியில் டெலிவரி ஜாப் செய்யணும்னு நினைக்கிறாருன்னா அதற்கு ஏற்கனவே வேலை பார்த்துக்கிட்டு இருந்த எம்ப்ளாயர், அதாவது அந்த ஸ்பான்சர்கிட்ட அனுமதி வாங்கணும். அதுக்கப்புறம் இந்த அஜீர் சிஸ்டம் மூலம் ரெண்டாவது கம்பெனிக்கு லீகலாக பெர்மிட் வாங்கணும். இது கவர்மெண்ட் அப்ரூவ்டு சிஸ்டம்ன்றதுனால ரெண்டு அப்ரூவ் இருந்தாலே போதும், உங்களால் லீகலாக பார்ட் டைம் ஜாப் பண்ண முடியும். இந்த அஜீர் சிஸ்டத்தோட பார்ட் டைம் கான்ட்ராக்டுக்கு யாரெல்லாம் எலிஜிபிள் அப்படின்னா, ப்ரைவேட் கம்பெனியில் வேலை பார்க்குற வெளிநாட்டவராக இருந்தாலும் சரி, சவுதி சிட்டிசனாக இருந்தாலும் சரி, நீங்கள் ப்ரொஃபஷனலாக இருந்தீங்கன்னா வேலிடான இகாமா இருக்கணும், ஒர்க் பெர்மிட் இருக்கணும். ஸ்டூடெண்ட்டாக இருக்கிறவங்க சவுதி சிட்டிசனாக இருக்கணும். Labourers under construction, hospitality, health sector இவங்கெல்லாம் இதுக்கு எலிஜிபிள். இதுக்கு ஒரு சில கண்டிஷனை நீங்கள் ஃபாலோ பண்ணணும். உங்களோட இகாமா வேலிடாக இருக்கணும், ஹரூப் கேஸ் எதுவுமே இருக்கக்கூடாது, உங்களோட அப்ளிகேஷன் ட்ரான்ஸ்ஃபரில் எந்த பெண்டிங் இருக்கக்கூடாது, உங்களோட கஃபீலில் ஸ்பான்சர் இதுக்கு பெர்மிஷன் கொடுத்துருக்கணும். இந்த பார்ட் டைம் ஜாபுக்கான ரூல்ஸ் அண்ட் ரெகுலேஷன் என்னென்னா, பார்ட் டைமாக ஒரு நாளைக்கு நீங்கள் 4 ஹவர் தான் வேலை செய்யணும். அதாவது வாரத்துக்கு 20 மணி நேரம் மட்டும் தான் நீங்கள் வேலை செய்யணும். Full time and part time ரெண்டையும் சேர்த்து வாரத்துக்கு 48 மணி நேரத்துக்கு மேலே இருக்கக்கூடாது. WPS வழியாக தான் உங்களுக்கான சேலரி கிரெடிட் ஆகணும். குறைந்தபட்ச சம்பளமாக பெர் ஹவருக்கு பார்ட் டைமுக்கு 25லேருந்து 30 ரியால் ஃபிக்ஸ் பண்ணியிருக்காங்க. Part time and full time ஜாபுக்கான contract Qiwa போர்ட்டல்லையும் Ajeer போர்ட்டல்லையும் கண்டிப்பாக ரெஜிஸ்டர் பண்ணியிருக்கணும். இந்த கான்ட்ராக்டுக்கு மேக்ஸிமமாக 6 மாதம் கொடுப்பாங்க. அதுக்கப்புறம் நீங்கள் ரினியூவல் பண்ணிக்கலாம். இந்த பார்ட் டைம் ஜாப் பார்க்கறதுனால உங்களுக்கு எண்ட் ஆஃப் சர்வீஸ் பெனிஃபிட்டும் கிடைக்கும். இதுக்கு எப்படி அப்ளை பண்ணணும்னா, ஸ்க்ரீனில் தெரிகிற போர்ட்டலுக்கு போங்க. அப்சர் அல்லது குவா அக்கௌண்ட்டை லாகின் பண்ணிங்கன்னா டெம்பரரி ஒர்க் கான்ட்ராக்ட் ஆப்ஷனை சூஸ் பண்ணுங்கள். அதில் type of work part time short ப்ராஜெக்ட்னு select பண்ணுங்கள். அதற்கான எம்ப்ளாயர் ஆஃபர் கொடுத்துட்டாருன்னா அப்ரூவல் ஜென்ரேட் ஆயிரும். அஜீர் சிஸ்டமில் இந்த மாதிரி கான்ட்ராக்டுக்கு நீங்கள் ரிஜிஸ்டர் பண்ணாலே லேபரோட சிஸ்டமில் அது ஆட்டோமேட்டிக்காக ரெக்கார்ட் ஆயிரும். இதனால இகாமாவுக்கும் எந்த பிரச்சனையும் வராது, உங்கள் சம்பளத்துக்கும் எந்த பிரச்சனையும் வராது. இந்த அஜீர் சிஸ்டம் மூலம் வெளிநாட்டவர் நமக்கு என்ன நன்மை கிடைக்குன்னா, சைடு இன்கம்மை லீகலாக பெற முடியும். உங்களோட ஸ்கில்லை வேற ஒரு கம்பெனிக்கு காமிக்க முடியும். சவுதியோட எக்ஸ்பீரியன்ஸ் சர்டிஃபிகேட்டை நம்மளால் வாங்க முடியும். ஸ்பான்சர் சேஞ்ச் பண்ணாமே நம்ம பார்ட் டைமாக வேலை பார்த்துக்க முடியும். இந்த அஜீர் சிஸ்டம் மூலம் உங்களோட எம்ப்ளாயருக்கும் ஒரு சில நன்மைகள் கிடைக்கும். டெம்பரரி வேலைக்காக வேலைக்கு ஆள் எடுத்துக்க முடியும். ஃபுல்லாக ஸ்பான்சர்ஷிப் கொடுக்க தேவையில்லை. ஷார்ட் டேர்ம் ஒர்க்கர்ஸை ஈஸியாக ஹையர் பண்ண முடியும். உதாரணமாக ரமலான் சீசனில் ரெஸ்டாரண்ட்டுக்கு வேலைக்கு ஆள் தேவைப்பட்டாங்கன்னா இந்த அஜீர் சிஸ்டம் மூலம் 1 மந்த் கான்ட்ராக்டில் வேலைக்கு ஆள் எடுத்துக்க முடியும். இந்த அஜீர் சிஸ்டமில் வெளிநாட்டவர் நாம ஒரு சில விஷயங்களில் கவனமாக இருக்கணும். அஜீர் சிஸ்டமில் நீங்கள் ரிஜிஸ்டர் பண்ணாமையோ இல்லை ஒர்க் பெர்மிட் வாங்காமையோ ஒர்க் பண்ணீங்கன்னா அது இல்லீகல் ஒர்க்காக கருதப்படும். ஃபேக்கான கான்ட்ராக்ட்ஸோ இல்லை டூப்ளிகேட் ஐடியோ யூஸ் பண்ணீங்கன்னா 10,000 ரியால் வரை உங்களுக்கு அபராதம் போடுவாங்க. அதனால் அஜீர் போர்ட்டல் வழியாக தான் உங்களோட கான்ட்ராக்டை ரிஜிஸ்டர் பண்ணிக்கணும். ஒர்க் பெர்மிட்டோட நம்பரு, நீங்கள் எவ்வளோ நேரம் வேலை செய்கிறீங்க அதையும் வெரிஃபை பண்ணிக்கணும். இந்த அஜீர் சிஸ்டம் பற்றியும் பார்ட் டைம் ஜாப் தகவல் பற்றியும் உங்களுக்கு யூஸ்ஃபுல்லாக இருக்கும்னு நினைக்கிறேன். மேலும் சவுதி அரேபியா பற்றிய தகவலுக்கு நம்ம சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க.